அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம BitCoiva EXCHANGE வெற்றி நடை போடுகிறது. 5 வருஷமாக தெரியும் எல்லாத்துக்குமே. 2020 ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இப்போது லேட்டஸ்ட்டாக நம்ம சேலத்தில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் ஓன் பில்டிங்கில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ கலெக்டர், சேலம் கலெக்டர், டிஎஸ்பிலாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோலாம். ஸோ அதில் நம்ம எக்ஸ்சேஞ்செலாம், அதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நம்ம பேங்க் அக்கௌண்ட் தான் அது, ஓகேவா? பேங்க் அக்கௌண்ட்டில் எப்படி நம்ம பணம் வச்சிருக்கோமோ அதில் நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்தால் எதுவுமே நம்ம கிடைக்காது இல்லையா? இதே நம்ம கிரிப்டோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நம்ம ஸ்டாக்கிங்கில் கிரிப்டோ காயினாக மாற்றி நம்ம ஸ்டாக்கிங்கில் பண்ணும்போது மாதம் மாதம் 4% கிடைக்குது, ஓகேங்களா? இது வந்து ஒரு தொடர்ந்து நம்ம ஸ்டாக்கிங் கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா மினிமம் ஒரு $100 போட்டு நம்ம $10,000 ஏர்ன் பண்ணலாம். ஒரு 10 வருஷம் ஹோல்ட் பண்ணால் நம்ம 1 கோடி ரூபாலாம் சம்பாதிக்க முடியும். ஸோ நீங்கள் மாதம் மாதம் வேணாலும் அந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மாதம் மாதம் 4% நீங்கள் எவ்வளோ வேணால் பணம் போடலாம். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்க மாதிரி தான். எப்போ வேணால் நீங்கள் விட்ராவும் பண்ணிக்கலாம் அதை, ஓகேவா? ஸ்டாக்கிங் கேன்சல் கொடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து பிசிசி ஹப்னு சொல்லிட்டு இப்போ 3 மாதம் முன்னாடி ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க, கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம 6 லெவல் மூலிமா எக்கச்சக்கமாக சம்பாதிக்க முடியும். நம்ம சொல்லி தந்துட்டு இருக்கோம். அதை பற்றி லேட்டஸ்ட்டாக வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம், பாருங்க. கிரிப்டோ கரன்சி அக்கௌண்ட் வந்து ஒவ்வொரு நபர்களும் ஓப்பன் பண்ணணும், ஓகேவா? எல்லாமே நமக்கு தேவை, எதிர்காலமே அதான் சொல்கிறாங்க. ஸோ அதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து எம்பளமோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கோ கிடையாது. இது வந்து ஒரு கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் எக்ஸ்சேஞ்சில் நம்ம வந்து கிரிப்டோ காயின் வாங்கி வைக்க போகிறோம், ஓகேவா? நம்ம கட்டக்கூடிய மணி கிரிப்டோ காயினாக நம்ம கொடுத்துருவாங்க. அதை வந்து மாற்றி வச்சுக்க போகிறோம், மறுபடியும் வேணா விற்றுக்க போகிறோம், ஓகேவா? எப்போ வேணால் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றி நம்ம அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மக்களுக்கும் கிரிப்டோ அக்கௌண்ட் தேவை. அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் மணி ஹோல்ட் பண்ணி வைக்கும்போது, ஸ்டாக்கிங்கில் ஹோல்ட் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து மாதம் மாதம் 4% கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் லெவல் இன்கம் மூலிமா இது வந்து நல்லா பாதுகாப்பு தானே. இதில் வந்து ராயல்டி இன்கம்லாம் கிடைக்குது, சரிங்களா? ராயல்டி இன்கம் மூலிமா 6 லெவல், ஒரு 6 டேரக்டர் கொடுத்தா 6 லெவல் ராயல்டி இன்கம்லாம் கிடைக்குது. அவர் வந்து டீம் டெவலப் பண்ணும்போது பல லட்சம் சம்பாதிக்க முடியும். மாதம் மாதம் எல்லா மக்களையும் நம்ம சம்பாதிக்க வைக்க முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் அட்டாச் பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே நாங்கள் சொல்லித் தரோம், சரிங்களா? கிரிப்டோ அக்கௌண்ட் எல்லாமே ஓப்பன் பண்ணிக்கோ மக்களே. நன்றி.